அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு எனது இயற்கை சுக ஆலயம் மற்றும் என்னுடைய சீரடி பாபா சோதர நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் மருந்தில்லா மருத்துவம் அப்படிங்கிற தலைப்பில் முத்திரைகள் நிறைய பார்த்துக்கிட்டு வரோம், நிறைய பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு பார்க்கக்கூடிய முத்திரை சக்தி முத்திரை, அதாவது எனர்ஜெட்டிக் பண்ணக்கூடிய முத்திரை. யாரும் டல்லாக இருக்காங்கன்னா அவங்கள எனர்ஜெட்டிக் பண்ணும், சுறுசுறுப்பை உண்டு பண்ணக்கூடிய முத்திரை, எனர்ஜி முத்ராஸ் அப்படின்னு பேர். நான் முந்தைய சொன்ன மாதிரி இது ஐந்து கைகள், இது ஐந்து விரல்கள், ஐந்தும் அஞ்சு பஞ்சபூதத்தை ரெப்ரசன்ட் பண்ணுது. இது ஆகாயம், இது காற்று, இது நெருப்பு, இது நிலம், இது நீர். அப்போ பூதங்கள் ஐந்து. வாதம், பித்தம், கபம், இது தோஷங்கள். தோஷங்கள் மூன்று. வாதத்துக்கு ஆகாயம் காற்று, பித்தத்துக்கு நெருப்பு, கபத்திற்கு நிலம் நீர். அப்ப அஞ்சு பூதங்கள், தோஷங்கள் அஞ்சு மூணு. இந்த மூணுக்கும் இந்த அஞ்சு பூதங்கள் எப்படி ரெஃப்ளெக்ட் பண்ணுன்னு சொல்லிட்டேன். இப்ப சுவையில் எடுத்தீங்கன்னா துவர்ப்பும் புளிப்பும் வாதத்துக்குரிய சுவைகள், உப்பும் கசப்பும் பித்தத்துக்குரிய சுவைகள், கபத்துக்கு இனிப்பு காரம். அப்ப ஆறு சுவைகள், அஞ்சு பூதங்கள், மூன்று தோஷங்கள். இந்த முத்ரா படிக்கும்போது இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கணும். இப்போ இந்த சக்தி முத்ரா எப்படி போறதுன்னு பார்ப்போம். இது ரொம்ப முத்திரையிலே ரொம்ப எளிதான முத்திரை, யாரும் போடக்கூடிய ஈஸியான முத்திரை. இந்த மோதிர விரல் ரெண்டையும் ஒன்று போல சேர்க்கணும், சுண்டு விரல் ரெண்டையும் இப்படி சேர்க்கணும், இந்த கட்டை விரலை இப்படி மடக்கி இந்த மேலே உள்ள ரெண்டு விரலை அதில் போடணும், மடிச்சிடணும். இவ்வளோதாங்க. நல்லா பாருங்க, மோதிர விரல் ரெண்டும் ஒன்றை ஒன்று தொட்டு கொண்டிருக்கிறது, சுண்டு விரல் ரெண்டும் ஒன்றை ஒன்று தொட்டு கொண்டிருக்கிறது, கட்டை விரலை ஆள்காட்டி விரலும் நடு விரலும் மடித்து அது தொட்டு கொண்டிருக்கிறது. இதுதாங்க சக்தி முத்ரா. இப்போ இதனுடைய மருத்துவ பயன்கள் என்னன்னு பார்ப்போம். நம்பர் ஒன், மூச்சு திறனை அதிகரிக்கிறது. மூச்சு திறன்னா இன்ஹேல், எக்ஸேல் அண்ட் ரிட்டன்ஷன், உள்ளிழுத்தல், உள்ளே நிப்பாட்டுதல், வெளியிடுதல், இதுதான் மூச்சோட இது. அதனுடைய அளவு, அதனுடைய இதெல்லாம் இது இது பண்ணும். இப்போ இப்போ இருக்கு, இது இழுக்கிறது, உள்ளே இழுத்த காற்றை மூடுறோம், இது ரிட்டன்ஷன் விடுறோம். இப்போ இழுத்து நிப்பாட்டி விடுறேன் பாருங்க.
இதுதான் நாடி சுத்தின் பேர். இது ஏன்னு உள்ளே தள்ளி நிப்பாட்டி வெளியே விடுது. இந்த மாதிரி மூச்சு பயிற்சியெல்லாம் இந்த சக்தி எனர்ஜி கொடுக்கும் இந்த முத்திரை. அடுத்து நுரையீரலுடைய கீழ்ப்பகுதியை இது எனர்ஜி பண்ணும். நுரையீரல் ரெண்டு இருக்குங்க, ரெண்டுமே கூம்பு வடிவத்தில் இருக்கும். கீழ்ப்பகுதி அகலமாகவும் உச்சி பகுதி கூர்மையாகவும் இருக்கும். அப்படி பகுதியில் இருக்கும். இந்த நுரையீரலுடைய அடிப்பகுதி இருக்கு இல்லையா, அதை இது எனர்ஜி பண்ணும். அடுத்து தூக்கமின்மை. என்னன்னாலும் தூக்கம் வராமல் கஷ்டப்படுறவங்க இன்னைக்கு நிறைய இருக்காங்க. இன்சோமனியான்னு சொல்லி தூக்கம் வராது, பாவம் அவங்க என்ன கஷ்டப்பட்டாலும் தூக்கம் வராது நிறைய இருக்காங்க. அந்த தூக்கம் வராதுக்கு இந்த முத்திரை தூக்கத்தை கொடுக்கும். மனதிற்கு அமைதி அளிக்கும். அடுத்து இடுப்பு பகுதியில் உள்ள இறுக்கத்தை போக்குகிறது. இந்த இடுப்பு பகுதியில் பெல்விஸ் பெண்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த இடுப்பு பகுதியில் உள்ள இறுக்கத்தை இதாக்கும். மாதவிடாய் சம்பந்தமான குறைகளை போக்கும். குடற்பகுதியில் உள்ள இறுக்கத்தை நீக்குது. இத்தனை மருத்துவ குணங்கள் இந்த சாதாரண சக்தி முத்திராக்கு உண்டு. எனவே இது யாரும் போடக்கூடிய எளிதான முத்திரை. போட்டு வளம் பெறுங்கள். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.